உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் சர்க்குணநாதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியன்கள் மற்றும் நல்லடியார்கள் அனைவர்கள் மீது உண்டாவதாக. இன்று நடைபெறுகின்ற இந்த திருமண நிகழ்வு புதுக்கோட்டை மாவட்டம் உலமா உமரா அனைவரும் சேர்ந்து நடத்துகின்ற திருமணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்கு பேசினாலும் அறந்தாங்கி செல்கிறோம், அறந்தாங்கி செல்கிறோம் என்று குரல் வந்து கொண்டே இருந்தது. காரணம், நம்முடைய இரு உலமாக்கள், நம்முடைய இதயகனி மீரான்கனி மாவட்ட தலைவர் அவர்களுடைய இல்ல திருமணமும், அவுலியா நகரிலே பணியாற்றி கொண்டிருக்கிற அவுலியாக்கள் என்றாலே மறைந்து வாழக்கூடியவர்கள், அதுபோல அஸ்ரார் அஹ்மத் சிறு மேல் அஸ்ரார், அவர் ரகசியமாக மறைந்தே தன்னுடைய சேவைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிற பொறுமையின் சிகரம் அன்பு சகோதரர் அவர்களுடைய இல்ல திருமணம். இரண்டு மலைகளும் இல்லை, மலர் மலைகள் இணைகிறது. நறுமணம் நமக்கெல்லாம் கமழ்கிறது. அந்த நறுமணத்தை நுகர்வதற்காக வேண்டி இன்று நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். இந்த நிகழ்வுக்காக வேண்டி மாவட்ட வட்டார உலமா பெருமக்கள் மாநிலத்திலிருந்து நம்முடைய பொதுச் செயலாளர் அல்ஹாஜ் அன்வர் பாதுஷா உலவி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் பல பகுதிகளிலிருந்து உலமா பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். கேரளாவிலிருந்து அன்பு சகோதரர் இலியாஸ் பாக்கவி மற்றும் மூசா தங்கள் அவர்களும் வந்திருக்கிறார்கள். மற்றும் நம்முடைய மாவட்டத்தினுடைய மாநில ஜமாத்தினுடைய வழிகாட்டி ஹிக்மத்துல் ஆலிம் உலமா ஹிக்மத்தும் பாலிக அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் ஹக்கீமுல் உலமா சிந்தனை செம்மல் அவர்கள் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அறந்தை மாநகரனுடைய தலைவர் உள்ளிட்ட உமராக்கள் அடங்கிய கூட்டமும் நிறைந்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக முனீருல் மில்லத் தங்களுடைய எப்பொழுது பார்த்தாலும் நாம் வெட்கப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய நடவுடை பாவனைகள். ஏனென்றால் ஒரு தலைவர் சையதுல் கௌமி ஹாதிமுகம் வழிகாட்டக்கூடியவர்கள்.
ஏனென்றால் சேரிலே உட்காரலாமா என்று நாம் ஊசலாட்டத்தில் இருந்தபோது, ஆனால் தலைவர் வந்தபோது நறுக்கென்று உட்கார்ந்து விட்டார்கள். இல்லை, சேர் வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு நம்முடைய சமுதாய காவலர் அல்ஹம்துலில்லாஹ் அவருடைய ஆயுளை நீட்டி கொடுப்பானாக. சமுதாயத்திற்காக வேண்டி பல குரல்களை அவர்கள் தன்னுடைய குரலை என்றும் உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கிற, பாடுபட்டு கொண்டிருக்கிற அவருடைய ஆயுளை அல்லாஹ் நீட்டி தருவானாக. இது அற்புதமான நிகழ்வு. எல்லோரும் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம், உளமாற வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். சிலர்கள் அதனுடைய உங்களுடைய உள்ளத்தில் உள்ளதை நாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எனவே இந்த மணமக்கள் ஆலிம் குடும்பத்தை சார்ந்தவர்கள். எனவே தீனை நன்கு அறிந்து வளர்க்கப்பட்டவர்கள். தீன் இருக்குமேயானால் அங்கு நிச்சயமாக நிம்மதி இருக்கும், அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் என்பதை நான் பொறுப்பிற்கு வந்ததற்கு பின்னாடி அதிகமாக அதை நான் புரிந்து கொள்கிறேன். பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னாடி சும்மா பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் பொறுப்பிற்கு வந்ததற்கு பின்னாடி தீன் இருக்கிற குடும்பம் அது சுக்கூனத்தாக, அமைதியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுதானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் ஏனால் பதுமர் பி தாத்தி தீன், மார்க்க பற்றுள்ளவர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்கள், ஜெயம் பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தேர்ந்தெடுக்கிற போது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதற்கு நாம் அனைவரும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அன்றாட பிரச்சனைகள் தீன் இல்லாத காரணத்தினால்தான் பல பிரச்சனைகள். இன்றைக்கு உமராக்கள் எல்லாம் பல கஷ்டங்கள். நேற்று ஒரு தலைவர் வந்தார்கள், எல்லாவற்றையுமே எங்களால் பார்க்க முடியவில்லை. அதாவது உடனே நாங்கள் காஜி இடத்திலே நாங்கள் எங்களுடைய பொறுப்பை உங்க தலையில முடியட்டும் என்பதாக நாங்கள் போட்டு விடுகிறோம் என்று சொன்னார்கள். விடியட்டும் என்றால் நீங்க பா உங்க அதை என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த காரியத்தை செய்வது பாவம் என்பதாக எண்ணுகிறார்கள். சில கஷ்டங்களை அவர்கள் பார்த்து மிக வேதனைப்படுகிறார்கள். எனவே உமராக்களே, நீங்கள் வேதனைப்பட வேண்டாம். நீங்கள் தீனுக்கு உரிய முறையிலே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குமேயானால் நிச்சயமாக நல்ல முறையிலே வழிகாட்ட முடியும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதுடன் அல்லாஹ் தாலா இந்த மணமக்களுடைய வாழ்விலே எல்லா நலவுகளும் அல்லாஹ் தாலா கொடுப்பானாக. இதில் விட்டு கொடுத்து வாழ்கிற போது நிச்சயமாக அதிலே வெற்றி கிடைக்கும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்விலே பல உதாரணங்களை நாம் காண்கிறோம். எனவே அதற்கு பின் நமக்கு பின்னாடி பல உலமாக்கள் முனீருல் மில்லத்தில் எல்லாம் பேச வேண்டியது இருப்பதன் காரணத்தினால் சுருக்கமாகவே என்னுடைய உரையை நிறைவு சொல்கிற செய்து கொள்கிறேன். வலகுன்ன மிசுலுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது, பெண்களுக்கும் உரிமை இருக்கிறது என்பதை ஆண்கள் உணர்ந்து நடந்தால் அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கும். நிறைவாக ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். வருகின்ற பிரச்சனை அத்தனையுமே போனின் மூலமாக, செல்லின் மூலமாகத்தான் வருகிறது. வீட்டுக்கு வருகிற போது அவரை நான் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னிடத்திலே கனிவாக பேசுவார்கள் என்பதாக, இன்பமாக பேசுவார்கள் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் வீட்டிற்கு வந்தாலும் போனை கையில் கையிலே வைத்துக் கொண்டு படுக்கையிலும் கூட அந்த போனை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு நான் எப்படி வாழ முடியும் என்ற பிரச்சனை தான் இன்றைக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நான் மிக அன்போடு சொல்லிக் கொள்வது, நாம் வீட்டிற்குள்ளே நுழைகிற போது நம்முடைய காலணிகளை எப்படி நாம் கலட்டி வெளியே போட்டுவிட்டு செல்கிறோமோ அதுபோல நாம் வீட்டிற்கு செல்கிற போது நம்முடைய போனை நாம் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு நாம் அந்த நம்முடைய துணைவியாரிடத்திலே, நம்முடைய காதலி இடத்திலே, காதலி என்றால் தற்காலிகம் அல்ல, கடைசி வரைக்கும் காதலி தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு சென்றார் சென்றார் கல்வி ஆயிஷா அவர்கள் எவ்வளவு பிரச்சனையை அவர்கள் சந்தித்தார்கள், எவ்வளவு பிரச்சனைகள் அவர்களிடத்திலே வந்தது, அத்தனையும் அவர்கள் செய்து முடித்ததற்கு பின்னாடி வீட்டிற்கு சென்றதற்கு பின்னாடி சொல்வார்கள், கல்லிமி ஆயிஷா, கல்லிமி ஆயிஷா, என்னிடத்தில் கொஞ்ச நேரம் உறவாடுங்கள் என்பதாக சொல்வார்கள். எனவே அந்த அமைப்பை, அந்த அடிப்படையில் நாமும் அவர்களுக்கு உரிமை கொடுத்து நம்முடைய செல்போன்களை எல்லாம் நாம் சுவிட்ச் ஆஃப் செய்து கொண்டு அவர்களுக்கு நேரத்தை ஒதுக்கி நாம் செயல்படுவோம். அல்லாஹ் தாலா நம்முடைய குடும்பத்தை சிறப்பாக்குவான். அதுபோல இந்த மணவாளர்களுக்கும் இந்த வாழ்த்துக்களை சொல்லி, இந்த மணவாளர்கள் சுவர்க்கம் வரைக்கும் இவர்கள் இணை பிரியாத தம்பதிகளாகவே, ஒருவருக்கொருவர் இணை பிரியாத காதலர்களாகவே வாழ்வார்களாக என்று கூறி என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.